திருக்குறள் நூலாசிரியர் thiruvalluvar. பால் காமத்துப்பால். இயல் கற்பியல்.
அதிகாரம் 125 நெஞ்சொடுகிளத்தல். குறள் எண் 1241. நினைத்தொன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்தொன்றும் எவ்வநோய் தீர்க்கும் மருந்து. நினைத்தொன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்தொன்றும் எவ்வநோய் தீர்க்கும் மருந்து. விளக்கம்: நெஞ்சே, காதலால் வளர்ந்த இத்துன்ப நோயைத் தீர்க்கும் மருந்து ஏதாவது ஒன்றை நீ நினைத்துப் பார்த்து எனக்குச் சொல்ல மாட்டாயோ? அதிகாரம் 125 நெஞ்சொடுகிளத்தல். குறள் எண் 1242. காதல் அவரிலர் ஆக நீ நோவது பேதைமை வாழியென் நெஞ்சு. காதல் அவரிலர் ஆக நீ நோவது பேதைமை வாழியென் நெஞ்சு. விளக்கம்: என் நெஞ்சே, வாழ்க. அவர் நம்மிடம் காதல் இல்லாதவராக இருக்க நீ மட்டும் அவரை நினைந்து வருந்துவது உன் அறியாமையே. அதிகாரம் 125 நெஞ்சொடுகிளத்தல். குறள் எண் 1243. இருந்துள்ளி என்பறிதல் நெஞ்சே பரிந்துள்ளல் பெய்தல் நோய் செய்தார்கள் இல். இருந்துள்ளி என்பறிதல் நெஞ்சே பரிந்துள்ளல் பெய்தல் நோய் செய்தார்கள் இல். விளக்கம்: நெஞ்சே, என்னுடன் இருந்து அவரை நினைந்து வருந்துவது ஏன்? இந்த துன்ப நோயை உண்டாக்கியவரிடம் இவ்வாறு அன்பு கொண்டு நினைக்கும் தன்மை இல்லையே. அதிகாரம் 125 நெஞ்சொடுகிளத்தல். குறள் எண் 1244. கண்ணும் குளச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர்காணல் உற்று. கண்ணும் குளச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர்காணல் உற்று. விளக்கம்: நெஞ்சே, நீ அவரிடம் செல்லும்போது என் கண்களையும் உடன் கொண்டு செல்வாயாக. அவரை காண வேண்டும் என்று இவை என்னை பிடுங்கித் தின்கின்றன. அதிகாரம் 125 நெஞ்சொடுகிளத்தல். குறள் எண் 1245. செற்றார் எனக்கை விடலுண்டோ நெஞ்சேயாம் உற்றால் ஒரா தவர். செற்றார் எனக்கை விடலுண்டோ நெஞ்சேயாம் உற்றால் ஒரா தவர். விளக்கம்: நெஞ்சே, யாம் விரும்பி நாடினாலும் எம்மை நாடாத அவர் நம்மை வெறுத்து விட்டார் என்று எண்ணிக் கைவிட முடியுமேயோ? அதிகாரம் 125 நெஞ்சொடுகிளத்தல். குறள் எண் 1246. கலந்துணர்த்தும் காதலர் கண்டார் புலந்துணராய் பொய்க்காய்வு காய்தின் நெஞ்சு. கலந்துணர்த்தும் காதலர் கண்டார் புலந்துணராய் பொய்க்காய்வு காய்தின் நெஞ்சு. விளக்கம்: என் நெஞ்சே, ஊடியபோது கூடி ஊடல் உணர்த்த வல்ல காதலரைக் கண்டபோது நீ பிணங்கி உணர மாட்டாய், புதையான சினங்குதண்டு காய்கினராய்.
அதிகாரம் 125 நெஞ்சொடுகிளத்தல். குறள் எண் 1247. காமம் விடுவன்றோ நான்விடு நன்னெஞ்சே யானோ பொரேனும் விரண்டு. காமம் விடுவன்றோ நான்விடு நன்னெஞ்சே யானோ பொரேனும் விரண்டு. விளக்கம்: நல்ல நெஞ்சே, ஒன்று காமத்தை விட்டு விடு, அல்லது நாணத்தை விட்டு விடு. இந்த இரண்டையும் புதறுத்து கொண்டிருக்க என்னால் முடியாது. அதிகாரம் 125 நெஞ்சொடுகிளத்தல். குறள் எண் 1248. பரிந்தவர் நல்காரென்று ஏங்கிப் பிரிந்தவர் பின்செல்வாய் பேதையின் நெஞ்சு. பரிந்தவர் நல்காரென்று ஏங்கிப் பிரிந்தவர் பின்செல்வாய் பேதையின் நெஞ்சு. விளக்கம்: என் நெஞ்சே, பிரிவு துன்பத்தால் வருந்தி அவர் வந்து அன்பு செய்யவில்லையே என்று ஏங்கி பிரிந்தவரின் பின் செல்கின்றாய் பேதை. அதிகாரம் 125 நெஞ்சொடுகிளத்தல். குறள் எண் 1249. உள்ளத்தார் காத அவரால் உள்ளின்றி யாருழைச் சேரியன் நெஞ்சு. உள்ளத்தார் காத அவரால் உள்ளின்றி யாருழைச் சேரியன் நெஞ்சு. விளக்கம்: என் நெஞ்சே, காதலர் உன் உள்ளத்தில் உள்ளவராக இருக்கும்போது நீ அவரை நினைத்து யாரிடம் தேடிச் செல்கின்றாய்? அதிகாரம் 125 நெஞ்சொடுகிளத்தல். குறள் எண் 1250. துன்னாத் துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா இன்னும் இழத்தும் கவின். துன்னாத் துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா இன்னும் இழத்தும் கவின். விளக்கம்: நம்மோடு பொருந்தி இருக்காமல் கைவிட்டு சென்ற காதலரை நெஞ்சில் வைத்திருக்கும் போது இன்னும் மெலிந்து அழகை இழந்து வருகின்றோம். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.